ஏன் ஆண்கள் எல்லாம் கெட்டவங்க அம்மா சொல்கிறீங்க பெரியார் ஆண் இல்லையா உலகத்திலே தலை கேள்வி இதுவாக நினச்சி ரொம்ப வருஷமாக இருக்காங்க பெரியாருடைய பெண்ணிய எழுத்துகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தில் கூட தன்னை ஆணாக உணர்ந்து அவர் எழுதவே இல்லை பெண்களாகிய நாம் போகிறபோக்கில் அவருக்கு வந்து ஒருபோதும் தன்னை ஆணாக நினைத்து அவர் பெண்ணிய கருத்துக்களை பேசலை நம்ம நிலைமையை பாருங்க பிஜேபி வந்த பிறகு வரலாறுன்றதே உண்மைதான் ஆனால் நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பின்குறிப்போட உண்மையான வரலாறு ஒரு பெரியவர் ரொம்ப நாளா கதறிக்கிட்டு இருக்காரு பெரியார் திருக்குறளை மலன்ட்டாரு இல்லன்றது நம்மளோட அவருக்கு நல்லா தெரியும் ஆனாலும் கொண்டே வாயிலாக பணம் சம்பாதிப்பது ஒன்றையே எண்ணி தமிழர் இயக்கங்களை கேவலப்படுத்தி வெளிவரும் ஆனந்ததிகடன் தினமணி தமிழ்மணி இப்ப தினமலர் முதலிய பத்திரிக்கைகளை தமிழர்கள் இங்க வா இனி வாங்க கூடாது எனவும் இம்மகாநாடி கேட்டுக்கொள்கிறது எவ்வளவு பெரிய துணிச்சல் இது இந்த ஒரு ஸ்டீரியோடைப் அப்படின்னு நம்மளாம் பேர் வச்சுக்கிட்டோம் ஆனால் அது ஸ்டீரியோடைப் இல்லை இவங்களே கட்டிவிட்ட கதை என்னென்னா நாலஞ்சு பெண்கள் சேர்ந்தால் எல்லாம் பேசிவிடுவாங்க பொறணியாக தான் இருக்கும் யார் சொல்கிறது காலங்காலமாக ஆலமரத்துக்கடியில் உட்காந்து ஊர்கதை பேசின தாத்தாக்கள் நமக்கு வச்ச பேர் அது அதை உடைத்து நாலந்து பெண்கள் சேர்ந்தால் ஊர்கதை பேச மாட்டோம் எங்கள் வரலாற்றை நாங்களே பேசிக்கொள்வோம் நீங்கள் கிளம்புங்க என்று சொல்லுவது தான் ஹர் ஸ்டோரிஸனுடைய நோக்கமாக இருக்கிறது இதில் இவங்கக்கிட்ட ஒரு அறம் இருக்குது அது என்ன அறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அக்கா நிவேதிதா அவர்களாக இருக்கட்டும் அல்லது அக்கா தீபலட்சுமி அவர்களாக இருக்கட்டும் இல்லை அக்கா கீதா இளங்கோவன் இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு அறம் இருக்குது அந்த அறத்தை எல்லா பெண்ணியலாளர்களும் பின்பற்றணும் அது என்ன அறம்னால் ஹிஸ்ட்ரியில் நீ எப்படி ஹர் ஸ்டோரியை விட்டியோ அதே மாதிரி ஹர் ஸ்டோரியில் நாங்கள் ஹிஸ்டரியை விட மாட்டோம் நீ செஞ்சதே எங்களுடைய புத்தகங்களில் நாங்கள் பதிவு செய்வோம் என்று ஆண்கள் என்ன செய்தார்களோ அதையும் பதிவு செய்வதற்கு அவர்கள் ஒருபோதும் நழுவாத அறத்துடன் செயல்படுவதாக ஹர் ஸ்டோரிஸ் இன்றைக்கு வரை செயல்படுகிறது அது எல்லாருக்கும் வராது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பெண்ணியம் அப்படின்றது ரெண்டு புத்தகத்தை படிச்சுட்டு அதை பேசினால் பெண்ணியம்னு நினைக்கக்கூடிய ஒரு குழுக்களும் இருக்கிறது நாங்கள் பேசுவதுதான் பெண்ணியம் என்று சொல்லக்கூடிய குழுக்களும் இருக்கிறது உண்மையாகவே அனுபவித்த வேதனைகளை பதிவு செய்யக்கூடிய பெண்ணியமும் இருக்கிறது இதுல எது கரெக்ட் தப்புன்னா இல்லை இது எல்லாமே வேணும் நீ பேசிட்டு இருந்தால ரொம்ப நாளா என்னென்னமோ கதை இப்ப நாங்க தனித்தனியா எந்த கதைனாலும் பேசிக்கிறோம் ஆனா நாங்க பேசிக்கிறோம் அதை சொல்லுவதாக ஸ்டோரிஸ் இருக்கு மூன்றாவது பாணி பெரியார் வந்து நிறைய இப்ப ஆண் தோழர்கள் எங்க கேட்பாங்க ஆனா ஆண்களெல்லாம் கெட்டவங்க மோசுன்றீங்க பெரியார் ஆண் இல்லையா உலகத்திலேயே தலை சிறந்த கேள்வி இதுவாக நினச்சி ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்காங்க அதுக்கு நம்ம சொல்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா பெரியாருடைய பெண்ணிய எழுத்துகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தில் கூட தன்னை ஆணாக உணர்ந்து அவர் எழுதவே இல்லை ஒரு இடத்துல பதிவு செய்கிறாரு அதை நான் கூட கவனிக்கலை இங்கே இருக்கக்கூடிய ஐயா பெரியார் மாணாக்கன் அவர்கள் கவனித்த சொன்னார் பெண்களாகிய நாம் போறபோக்கில் அவருக்கு வந்து ஒருபோதும் தன்னை ஆணாக நினைத்து அவர் பெண்ணிய கருத்துக்களை பேசலை அதனுடைய விளைவு தான் அவர் இந்த புத்தகத்தில் அக்கா நிவேதிதா அவர்கள் உண்மையாகவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இந்த நூலை நான் ரொம்ப உறுதியாக சொல்கிறேன் நான் உட்பட யார் எழுதியிருந்தாலும் பெரியார் என்ற பாகத்தை ரொம்ப லாபகரகமாக விட்டு எழுதியிருப்போம் ஆனால் அவங்க உண்மையான வரலாற்றை எழுதக்கூடியவராக வரலாற்று ஆய்வாளராக இருக்கிறார் நம்ம நிலைமையை பாருங்களேன் பிஜேபி வந்த பிறகு வரலாறுன்றதே உண்மைதான் உண்மை எழுதுனா தான் அது வரலாறு ஆனா நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பின் குறிப்போட உண்மையான வரலாறு வரலாறே உண்மைதானே நண்பன்ற எதையும் நல்ல நண்பன் கெட்ட நண்பன்ற மாதிரி வரலாறுல எப்படி உண்மை போயிருக்க முடியும் உண்மைதான் வரலாறு விருப்ப வெறுப்பின்றி எழுதுவதுதான் ஒரு வரலாற்று ஆய்வாளருக்கு அறமும் அழகும் எனக்கு திராவிடர் இயக்கத்தை பிடிக்காதுப்பா பெரியான்ற வார்த்தையை கேட்டாலே மேலே ஏதோ ஊடுற மாதிரி இருக்கும் அதனால மொழி போற பெரியார் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்ககிட்ட காசு இருந்தாலும் நீங்கள் வேற ஏதாவது ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருப்பீங்க இந்த நூலை நாமே அவர்களுக்கு அன்பழிப்பாக தாராளமாக கொடுக்கலாம் ஒரு பெரியவர் ரொம்ப நாளாக கதறிக்கிட்டு இருக்காரு பெரியார் தமிழை மலோன் தாரு திருக்குறளை மலன் தாரு இல்லைன்றது நம்மளோட அவருக்கு நல்லா தெரியும் ஆனாலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நூலை இலவசமாக நாம் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கிறேன் அதே நேரத்தில் இந்த நூலை பற்றி பேசுகிற போது இங்கு அண்ணன் வெற்றி செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார் உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சிருக்கும் இதே நூல் வெளியீட்டு விழாவில் பெரியார் எப்படி பெரியார் என்ற இந்த வரலாற்றை பதிவு செய்த ஒரு ஆண் தோழர் அண்ணன் வெற்றி அவர்கள் எல்லா பெண்களையும் பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கார் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை கத்துக்க வேண்டியதாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா பெண் என்ன ஆண்கள் இல்லாததா பெரியார் பகுத்தறிவாளர் கழகத்தை தொடங்கினப்ப சொன்னார் இப்போது தான் மனிதர்களுக்கான கழகத்தை நான் தொடங்குகிறேன்னு அதே மாதிரி பெண்ணியம் என்பது மனிதர்களுக்கானது நீங்கள் மனுஷங்களாக வாழணுன்னா பெண்களை மனிதர்களாக வாழ விட்டா தான் நீ மனுஷனாக இருக்க முடியும் இது யார் சொல்கிறாருன்னா பெரியார் நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போங்கம்மா அப்போ தான் அவங்க வருவாங்கன்றாரு சோத்துக்கு வீட்டில் வழி இருக்காது அவங்க போன இடத்துக்கே நம்மளும் போயிடுவோம் அப்படின்ட்டு அப்போதான் அவங்க பின்னாடி வருவாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு இந்த நூலில் மிக ஆழமான செய்திகள் என்ன நான் பார்த்து உண்மையாகவே வாசித்து வியந்தது பிடிஎஃபில் தான் வாசித்தேன் நேற்று மாலை எனக்கு புத்தகம் கொடுத்தாங்க அதுவும் நானாக நூல் வெளியீட்டுக்களாக போனப்போ பார்த்தேன் அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா தோடனே இந்த புத்தகம் தான் நாளைக்கு பேச போகிறேன் அப்படின்னாங்க இல்லை அக்கா நான் பிடிஎஃப்லேயே வாசித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு மொத்தம் இருநூற்றி இருபத்தெட்டு பக்கங்கள் அதில் ரொம்ப தெளிவாக இவங்க எதை காட்ட விரும்பியிருக்காங்கன்னா பெண்கள் எவ்வளவு அறிவில் சிறந்தவர்களாக ஆழமான நுட்பமான புரிதலோடு இருந்திருக்கிறார்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் பாருங்கள் இப்போ நான் உட்பட எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்குலாம் அறிவு இல்லைன்னு நினச்சே வளர்ந்துருப்போம் நமக்கு தான் அறிவு இருக்கு நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி தரோம்னு நினச்சிட்டு இருப்போம் அப்படி கிடையாது அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது ஆனால் எதை கற்றுக்கொள்கிறோம் அம்மா வெள்ளிக்கிழமை ஆனால் பட்டுப்போட வச்சுட்டு பூ வச்சுட்டு கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்னே தெரியாமல் போகிற மாதிரி நம்மளும் போகக்கூடாது ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய பாட்டி யாருன்னு கேட்டா தர்மாம்பால் தான் எங்களுடைய பாட்டியா இருக்க முடியும் எங்களுடைய பாட்டி யாரா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மீனாம்பால் சிவராஜ் தான் எங்களுடைய பாட்டியாக இருக்க முடியும் இந்த கொள்கை பரம்பரையில் எங்கள் பாட்டிகள் என்ன செய்தார்கள் வரலாறு தான் இது இதை இன்றைக்கு பேத்திகளாக இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணணும்ன்றது அதுல ஒரு இடத்துல இவங்க பதிவு பண்றப்ப என்ன எழுதாங்கன்னு சொன்னீங்கன்னா மாதர் முன்னேற்றக் கழகம் தியாகராய நகர்ல தியாகராயர் மாதர் முன்னேற்றக் கழகம் இதை எழுதுகிறப்ப அவங்க போகிற போக்கில் எதுவும் தெரிஞ்சிடவும் கூடாது தெரியாமல் இருக்கவும் கூடாது சொல்லாமா வேணாமா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் முன்னேற்ற கழகங்களுக்கெல்லாம் முன்னாடி இந்த கழகமாக தான் இருந்திருக்கும் என்று எழுதுகிறார் இது என்ன நுட்பம்னு கேட்டீங்கன்னா அவர்கள் மொழிப்போரில் அந்த செயல் செய்தது மொழிப்போர் தீவிரமாக இருந்தது பெரியாரோடு இருந்தபோது இது அனைத்துமே பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு தெரிந்த செய்தி அப்ப பேரறிஞர் அண்ணா அவர்களும் நமக்கு பின்னால் இந்த வரலாறு எழுதப்படும் என்றாலும் ஒருபோதும் அந்த பெயரை எடுத்துக்கொள்வதற்கு இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் கூச்சப்படவே இல்லை அதுதான் திராவிடர் இயக்கமாக இருந்திருக்கிறது இது ஒண்ணு ரெண்டாவது எனக்கு உண்மையாகவே பெரியார்கிட்ட அதிகமா பிடிச்சது என்ன முதல்ல பெரியார்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா மனிதன் எல்லாரும் சொல்லுவோம் ஆனா அவரை பார்த்து எங்கர் ஜெனரேஷன் இன்ஸ்பயர் ஆக வேண்டிய செய்தி என்ன தெரியுமா யாரை எதிர்க்கிறோன்னு யார் வேணால் சொல்லலாம் பிஜேபி எதிர்க்கிறோன்னு நம்ம இல்லை அறிவு இருக்கிற எல்லாரும் சொல்லலாம் எனக்கு காவி பிடிக்காதுப்பா ஆர்எஸ்எஸ் பிடிக்காதுப்பா பிஜேபி பிடிக்காதுப்பா அப்படி சொல்லக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறார் சரி ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கிற பிஜேபி எதிர்க்கிற யாரை ஆதரிக்கிற அந்த கேள்விக்கு பதில் இருக்காது சொல்லிட்டா தான் நம்மளை பழப்பில்லர் வண்ணலி போட்டுருவாங்களே அதனால் யாரை ஆதரிக்கிறோன்னு சொல்ல மாட்டோம் ஆனால் பெரியார் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் இயக்கத்தை சமூக இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இறக்கின்றவரை யாரை எதிர்க்கிறேன் என்பதையும் சொன்னார் யாரை ஆதரிக்கிறேன் என்பதையும் பட்டவர்த்தனமாக சொன்னார் ஜாதி ஒழிப்பு போராட்டம் சட்ட எரிப்பு போராட்டம் குடும்பம் குட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு தஞ்சாவூர்ல ஒருத்தர் போய் பார்க்கிறாரு ஒரு வீடே இல்லை கர்ப்பிணி பெண்கள் போறாங்க ஜெயிலே சாகுறாங்க அத்தனை கொடுமையும் நடந்த போது முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர் ஐம்பத்தி ஏழுல திரும்ப எல்லாரும் ஐயா இருந்து வெளியே வராரு இத்தனை பேர் செத்துட்டாங்க பதினெட்டு பேர் மூவாயிரம் பேர் கைதாக இருக்காங்க பத்தாயிரம் பேர் எரிச்சிருக்காங்க அடுத்த தேர்தல் யாரை ஆதரிக்கப் போகிறீர்கள்னு கேள்வி வருது காமராஜரை தான் ஆதரிக்கிறேன் இது எவ்வளோ பெரிய ஒரு மனநிலை இருக்கும் அவர் அனுபவிக்கிறாரு கரஞ்சட்டை தோழர்கள் அனுபவிக்கிறாங்க ஏன் தன்னை விட தன் இயக்கத்தை விட இந்த மக்களினுடைய கல்வி நலனில் பெரியாருக்கு அக்கறை இருந்தது அதனால் பட்டவர்த்தனமாக சொன்னார் நான் காமராஜரை தான் ஆதரிக்கிறேன் ஆனால் காங்கிரஸை எதிர்க்கிறேன் இந்த துணிச்சல் தான் அன்றைக்கு இருந்த பெண்கள் கிட்ட எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்தை மட்டும் தான் நே தவிர்த்த நான் சொன்னேன் அக்கா நீங்கள் செஞ்சவே இந்த புத்தகத்தில் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது யாரால் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் உண்மையிலேயே வந்ததுன்ற வரலாற்றை சொல்லுவதற்கு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும் அதை செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அவங்களுக்கு பட்டம் கட்ட முடியாது உண்மையை சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் பட்டம் கொடுக்க முடியாது அப்போ இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாதர் முன்னேற்ற கழகத்தில் மாநாட்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டுக்கு முன்னாடி சில தீர்மானங்களை அவர்கள் தயாரிக்கிறார்கள் தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள் அதில் முக்கியமான தீர்மானம் எனக்கு முன்னாடி அண்ணன் கூட சொன்னார் எந்த பத்திரிகையெல்லாம் தமிழருக்கு கேடானதுன்னு சொல்லிட்டாங்க அதுக்கு முன்னாடி யார் ஆதரிக்கணுன்றதையும் சொல்கிறாங்க நாங்கள் வந்து நீங்கள் என்ன பண்றீங்கன்னா வியாபார பத்திரிகைகளை போலல்லாமல் தமிழர்கள் முன்னேற்றம் ஒன்றைய கருத்தில் கொண்டு பெரிய கஷ்ட நஷ்டங்களுக்கிடையே இடையே ஓயாவது உண்மையாய் உழைத்து வரும் விடுதலை குடியரசு நகர தூதன் பகுத்தறிவு ஜஸ்டிஸ் சண்டே அப்சர்வர் முதலிய பத்திரிகைகளை தமிழ் பெண்மணிகள் ஒவ்வொருவரும் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டுமாய் நாடு கேட்டுக்கொள்கிறது இதோட முடிச்சிருந்தாங்கன்னா அவர்கள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள் அடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா பத்திரிக்கைகளின் வாயிலாக பணம் சம்பாதிப்பது ஒன்றையே எண்ணி தமிழர் இயக்கங்களை கேவலப்படுத்தி வெளிவரும் ஆனந்ததிகடன் தினமணி தமிழ்மணி இப்ப தினமலர் முதலிய பத்திரிக்கைகளை தமிழர்கள் இங்க வா இனி வாங்கக்கூடாது எனவும் நாடு கேட்டுக்கொள்கிறது எவ்வளோ பெரிய துணிச்சல் இது அன்னைக்கு கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்த பத்திரிக்கைகளை நீ வாங்காதன்னு சொல்லுவதற்கு துணிச்சல் தேவைப்பட்டது அது அன்னை தர்மாம்பாள் அவர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு நம்ம ஜெயிலுக்கு போகிறாங்க மகளை கூட்டிகிட்டு போனாங்கன்ற வரலாறு இருக்கும் நீங்கள் காலங்காலமாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கேவலமான சீரியல்கள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை டேரக்டர் பக்கத்துலேயே இருந்து பார்த்த மாதிரி சீரியல் இருக்கப்ப மாமியார்கள் என்பவர்கள் கொடுமைப்படுத்துறதை தாண்டி திராவிடர் இயக்கத்தில் மருமகள்களை அரசியல் படுத்திய வரலாறு அன்னை தர்மாம்பாலுடைய வரலாறு அவங்க மருமகன் சீத்தாமாலை உள்ள கூட்டிட்டு போறாங்க மருமகத்தம்மையார உள்ள கூட்டிட்டு போறாங்க சீத்தாமல் கையில் ரெண்டு குழந்தை மூணு வயசு ஒரு குழந்தை ஒரு வயசு ஒரு குழந்த ஜெயிலுக்குள்ளே ஒரு அம்மாவுக்கு ஒரு குழந்தைதான் உள்ள தூக்கிட்டு போகணும் டக்குன்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா பட்டமாள் அந்த பிள்ளைய வெடுக்குன்னு மூணு வயசு குழந்தை வாங்கி இது ஏன் பிள்ளை உள்ள விடுன்றாங்க நீ போய் எங்க டெஸ்ட் பண்ணிட்டு வர போகிற இது பிள்ளையா அவங்க பிள்ளையா உள்ள விடு அப்படின்னு இந்த ஸ்பான்டேனிட்டி இருக்குல்ல இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல இது காலமாக ஆண்களுக்கானதுன்னு தானே எங்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இது அந்த காலத்திலிருந்து பெண்களுக்கு இயல்பிலேயே வந்தது என்பதை இந்த நூல் நமக்கு சொல்லுகிறது இறுதியாக ஒரு இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் பெண்களுடைய அறிவை பற்றி பேசுகிற போது எனக்கு தெரிஞ்சு ஏன் பெரியாரை இவ்வளோ கொண்டாடுறோம் பெரியாரை விட பெண்ணியம் யாரும் பேசலையா பேசி இருக்கலாம் கண்டிப்பா பேசியிருக்கலாம் எழுதலையா கண்டிப்பா எழுதியிருக்கலாம் களத்தில் செய்து காட்டியவர் தந்தை பெரியார் மட்டும்தான் பேசுறது தான் சும்மா கைக்கு வந்ததை எழுதி வச்சுட்டு நான் பெண்ணையும் பேசினேன்ட்டு ஆண்கள் போயிடலாம் இவர் என்ன பண்ணுறாருன்னா பெண் விடுதலை பற்றி பேசுகிறப்ப திருமண வீட்டில் பேசுறாரு நல்லா பாருங்க மாநாட்டிலையும் பொதுக்கூட்டத்திலையும் பேசலை திருமண வீடு எப்படிப்பட்ட பெண்கள் ஒரு ஆச்சாரமாக தங்களை தாங்களே அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய குத்து வழக்குகள் பாரி அந்த காலகட்டத்தில் போய் உட்காந்துருப்பாங்க அந்த பெண்கள்கிட்ட இவர் என்ன பேசுறாருன்னா உங்கள் அறிவு பெரியுது உங்கள் சிந்தனை பெரிது இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு யாரை அறிமுகப்படுத்துகிறார் நலாயினி கதிகளை நம்பி முட்டாளாகாதீர்கள் இன்னும் ஆண்டாள் பாசனங்களை பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உருப்பிடுறது என்று சொல்லிவிட்டு ரஷ்ய பெண் புரட்சியாளர்களை திருமண வீட்டில் இருக்கக்கூடிய சனாதனத்தை நம்பும் பெண்களிடத்தில் கொண்டு சேர்த்த தலைவர் தந்தை பெரியாராக இருக்கிறார் அப்படி ஒவ்வொரு வரலாற்றையும் பேசுகிற போது இந்த புத்தகத்தில் தாமரை கண்ணி அம்மையார் அவங்க சொல்ற ரெஃபரன்ஸ் எல்லாமே அக்கா நிவேதிதா மாதிரி ஃபாரின் ஆத்தர்ஸ் தான் உள்ளூரில் பக்கத்து வீட்டுக்காரங்கள பற்றி அம்மா பேசலை எல்லாமே ஃபாரின் ஆத்தர்ஸ் தான் அந்த ஃபாரின் ஆர்த்தர்ஸ் நமக்கு தெரியாதுன்னு இவங்க பின் குறிப்பு போட்டு இவங்க தான் இவங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு பேராவுக்கும் ஒவ்வொரு பக்கத்திற்கும் தனித்தனியாக நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார் சரி இப்போ இந்த நூலை யார் வாங்கி படிக்கிறது இதுதான் முதல் முதல் கேள்வி பெண்ணின் அடிமையானால் புத்தகத்தில் முதல் பக்கத்தில் ஐயா என் தந்தை பெரியார் அவர்கள் என்னுரையில் சொல்லியிருப்பார் பெண்கள் மட்டுமல்லாது பெண்கள் மீது மனித சமூகத்தின் மீது ஜீவகாருண்யம் உள்ள அனைத்து ஆண்களும் வாங்கி வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு பெண்ணின் அடிமையானாலே பெரியார் சொல்லுவார் அதே போல் பெண்கள் மீது ஜீவகாருண்யம் உள்ள பெண்கள் மீது மட்டுமல்ல மனிதத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் குறிப்பாக திராவிடர் இயக்க சிந்தனையாளர்களும் வாங்கி வாசிக்க வேண்டிய நூல் மொழிப்போரில் முதல் மொழிப்போரில் பெண்கள் இன்னும் தோண்ட தோண்ட எனக்கு பேச சொன்னீங்கன்னா நான் மட்டுமே ஒரு மணி நேரம் பேசுவேன் ஆனால் சிறப்பான ஒரு நெறியாளர்கள் யாருமே நேரம் பார்க்க மாட்டாங்க அவங்க நேரம் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க பேசுறதை கேட்டோம்னா தான் நேரம் போகிறது தெரியாது நம்ம நேரத்தை பார்ப்போம் சொல்லி ஒரே ஒருவருக்கு மட்டும் நான் நன்றி சொல்லுவதற்கு உண்மையாகவே கடமைப்பட்டிருக்கிறேன் அக்கா நிவேதிதா லூயிஸ் அவங்கள பற்றி நிறைய எல்லாரும் சொல்லிட்டாங்க நான் வந்து போன ஈரோடு சேலம் புத்தக திருவிழாவில் பேச போயிருந்தேன் அரசினுடைய புத்தக கண்காட்சி அன்னைக்கு காலையில் கிட்ட நிறைய முறை பேசணுன்னு நினச்சிருக்கேன் ஆனால் பேச மாட்டேன் ஏன்னா சில பேருக்கு ஒரு ஒரு இயல்பு இருக்கும்ல எப்படி பேசுறதுன்னு யோசிக்கக்கூடிய நபர் நான் ஆனால் யாரையாவது பாராட்டணும்னு தோணுச்சுன்னா உடனே கூப்பிட்டுருவேன் முதல் பெண்கள் நூலை படித்த உடனே அவங்களுக்கு மெசஞ்சரில் மெசேஜ் பண்ணி உங்கள் நம்பர் வேணுங்கான்னு கேட்டு ஃபோன் பண்ணி இந்த நூல் உண்மையாகவே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது நான் கண்டிப்பாக இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் தான் பேசுவேன்னு சொல்லி புத்தகத் திருவிழாவில் பேசிவிட்டு இந்த நூலை எழுதிய ஆசிரியர்னு அவங்க பேரையும் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் அந்த புத்தகத்தில் அவங்க ஒரு ஆழமான விஷயத்தை எழுதியிருக்காங்க அவங்களுடைய எல்லா புத்தகத்திலையும் நான் அதை கவனிக்கிறேன் பார்ப்பன பெண்கள் அப்படின்னு நீங்கள் ஒன்று இல்லை பஞ்சம பெண்கள் நீங்கள் ஒன்று கிடையாது பெண்கள்னாலே அடிமைகள் தான் நம்ம சொல்கிறோம் சரிதான் ஆனால் அவங்க சொல்லக்கூடிய கண்ணோட்டம் என்பது பெரியாரிய கண்ணோட்டம் பார்ப்பன பெண்களுடைய வரலாற்றை ஒன்று அவங்களே எழுதியிருப்பாங்க இல்லை யாராவது எழுதியிருப்பாங்க நம்ம பெண்கள் வரலாற்றை எழுதுவதற்கு தான் நீங்கள் வரலாற்றில் ஆட்களே இல்லாமல் இருந்தார்கள் அதை சொல்லுவதற்கும் துணிச்சல் தேவை அப்படி துணிச்சலோடு இருக்கக்கூடிய அவர் எல்லாரும் பாராட்டிட்டோம் அவருடைய இவ்வளவு மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அண்ணன் லூயிஸ் அவர்களை உண்மையாகவே நான் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன் அவர் நேற்று தான் நான் பார்த்தேன் பார்த்த உடனே இவங்க என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க தெரியுமா மதிவந்தனோட இல்லை அவங்க கலரில் இருந்தனால எனக்கு அடையாளம் தெரில கருப்பில் தான் அவங்களை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்ததே அன்யூனிஃபார்மில் அதுக்கு தான் யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி மாறு வேஸ்தில் போன மாதிரி அப்போ இவர் என்ன பண்ண மறு வச்சுட்டு போனேன் அப்ப இவர் என்ன பண்ணாருன்னா டக்குன்னு அம்மா அவங்க வீடியோஸ் எல்லாம் பாப்போமா அது இதுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அவ்வளவு தெரியுமா அவங்களுக்கு இப்பதான் மலேசியா போயிட்டு வந்தாங்க அது வரைக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு இந்த அளவிற்கு நம்ம மேல ஒரு நேசி பண்றது உடனே ஒருத்தருக்கு இல்ல அது இவரிடத்திலிருந்து அவங்களுக்கு வருதா அவர்கிட்ட இருந்து இவங்களுக்கு வருதான்னு தெரியல பெண்களுக்கு தனிமனித வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை இங்கு கட்டமைக்கக்கூடியவர்களுக்கு அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது சமூகத்தை நேசிக்கக்கூடிய நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆண்களையும் நேசிப்போம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய இருவருக்கும் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி நன்றி கூறுகிறேன் வாசிக்க மட்டும் செய்யாதீங்க எல்லாரும் எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி வாங்கி மற்றவங்களுக்கு கொடுங்க நன்றி வணக்கம்